வெற்றிலை வராகித்தாயின் வெற்றி வாக்கு இது என் தங்கமே என்னிடம் சரணடைந்துவிட்ட ஒருவர் தன் எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது மாறாக என் மீது இல்லாமையையே அது காட்டுகிறது நடப்பது எல்லாமே என் விருப்பம் நீ வேண்டியதையெல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன் ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் நீ கலங்காத இரு சில வாயிற்கதவை நான் உனக்காகவே திறந்தேன் என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு நான் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன் இப்போது அதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன் கலங்காதே குழந்தையே தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும் நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை தேடி வரும் நீ கலங்காதே நீவி கிடைக்கும் என்று நம்பி என்னை நீ நாடி வந்திருக்கிறாய் கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஆதங்கத்தால் நீ துடிக்கிறாய் நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன் நின்று பார்த்த பிறகே தண்டனை தருவேன் என்பதால் உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கிற விஷயம் தாமதிக்கிறது நினைத்தது நடக்காத காரணத்தால் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய் தடுமாற்றம் உன்னை அமரவிடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது இப்போது உனக்கே தெரியும் தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம் ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் என் அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது என்னிடமிருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கிச் சொல்லாமலே உனக்கு விளங்கும் மனதை அடக்கு அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய் அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் ஏற்ற காலத்தில் நான் அனைத்தையும் சரி செய்து விடுவேன் எதிர்காலத்தை நினைத்து நீ கலங்காதே குழந்தையே உனக்கான காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் மெழி செய்வேன் பொறுமையோடும் என் மேல் நம்பிக்கை வைத்தும் நீ செயல்படு எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ இயங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளையும் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள் மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது அனுபவ வார்த்தை எப்பொழுதும் எந்த உறவானாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் அதை சமாளிக்க முடியும் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் உன் அன்னை நான் இருக்க பயம் ஏன் உனக்கு